வணக்கம். மேஷ ராசி நட்சத்திர பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. மேஷ ராசியாக இருக்கின்ற உங்களுக்கு சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, இந்த நான்கு கிரகங்களும் பொதுவாக மேசராசிக்காரர்கள் என்று சொல்லிவிட்டால் அஸ்வினி நட்சத்திரத்திற்கு நல்லா இருக்குமா, பரணி நட்சத்திரத்திற்கு நல்லா இருக்குமா, இல்லை கிருத்திகை நட்சத்திரம் முதல் பாதத்திற்கு நல்ல நிலையில் இருக்குமா என்ற கேள்வி வரும். ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒரு விதமான பலன்கள் இருக்கும். அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் முதல் கொண்டிருந்து நான்கு கிரகங்களும் எந்தெந்த நிலையில் அஸ்வினி நட்சத்திரத்திற்கும் பரணி, கிருத்திகை இந்த மூன்று நட்சத்திரத்திற்கும் எந்த மாதிரியான நற்பலன்கள் அல்லது கெடு பலன்கள் தரப்போகிறது என்பதை சிறு விளக்கமாகவே துல்லியமாக கணக்கிட்டு பார்த்து விடலாம். முதலில் அஸ்வினி நட்சத்திரம். இந்த நட்சத்திரம் கேதுவின் நட்சத்திரம். கேது பகவான் இந்த நட்சத்திரத்தின் அதிபதியாக வருவதினால் கேதுவின் நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுடைய நட்சத்திரம் முழு நட்சத்திரம், நான்கு பாதங்களும் கொண்ட நட்சத்திரம் என்றாலே அது முழு நட்சத்திரம்தான். எது செய்தாலும் முழுமையாக செய்து முடிக்கின்ற ஒரு நட்சத்திரம். கேதுவின் நட்சத்திரத்துக்கு சனி பகவான் ஏழரை சனியாக வருவார். அதில் விரய சனி. விரய சனியில் பாதகமாக இருக்குமா என்றால் இருக்காது. ஏன் கேட்டிங்கன்னாக்கா, சனி பகவான் விரய சனியில் வந்து அவ்வளவு பாதகமெல்லாம் யாருக்கும் கொடுக்கறதில்லை. விரயச்சனி என்றாலே விரயங்களை கொடுப்பார். சனி பகவான் விரயச்சனியில் விரயங்களை மட்டும்தான் கொடுக்க முடியும். விரயங்களை கொடுக்கறது கூட பதினோராம் இடத்திலிருந்து அவர் கொடுத்த காசு பணம், தொழில் முன்னேற்றம், வருமானம் அதிகரித்தல், பொன்பொருள் சேர்க்கை, இப்படியெல்லாம் எல்லா மேசராசி அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கும் கொடுத்துட்டாருன்னு சொல்ல முடியாது. ஏன் சொல்ல முடியாது? அஸ்வினி நட்சத்திரம் எல்லாமே ஒரே நட்சத்திரம் தானே கேட்டிங்கனாக்கா, தசாக்கள் வேறுபடும், மாறுபடும்.
அஸ்வினியில் வந்து ஐம்பது வருஷங்களுக்கு முன்னாடி பிறந்தவங்களுக்கும் ஆரம்ப தசா கேது தசா தான். இன்னைக்கு பிறந்திருக்க அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் அவங்களுக்கும் கேது தசா தான். அனைவருக்கும் ஒரே பலன்களாக இருக்குமா என்றால் இருக்காது. பலன்கள் மாறுபடும். அப்படி பலன்கள் மாறுபடும் போது விரயத்தில் வந்திருக்கக்கூடிய சனி பகவான் ஆரம்பத்தில் கையிருப்பை சிறிது சிறிதாக கரைப்பார். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய இந்த கிரக அமைப்புகள் அந்த கையிருப்பை கூட ஓரளவுக்கு தான் அவரால் வந்து கெடு பலன்களை தர முடியுமே தவிர முழுமையாக உங்களுக்கு கெடு பலன்களே தந்து விடுவார் என்று அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு சொல்ல முடியாது. எதற்காக சொல்ல முடியாது என்பதை ராகு பகவான் பதினோராம் இடத்திற்கு வந்து விடுவார். மார்ச் மாதத்தில் சனி பகவான் பயிற்சி பெற்றவுடன் ஏப்ரல் மாதத்தில் ராகு பகவான் பதினோராம் ராசிக்கு வரும்போது சனி பகவான் செய்கின்ற விரயங்களை ராகு பகவான் அதை சரி செய்வார். அதையும் மீறி நற்பலன்களும் கட்டாயமாக அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு கொடுப்பார், கொடுத்தே ஆக வேண்டும். ராகு பகவான் கொடுக்கும்போது சனி பகவான் கெடுக்கின்ற ஸ்தானத்தில் இருப்பது பெரிதளவு பாதகமாகவோ பாதிப்பாகவோ இருக்காது. கேது பகவான் உங்களுக்கு கெடுக்கின்ற ஸ்தானத்தில் இல்லை, பெரிதளவு அள்ளி கொடுக்கின்ற ஸ்தானத்திலும் கிடையாது. எப்பவுமே ராகு கேதுக்களில் ஒரு கிரகம் அதிகப்படியான நற்பலன்களை செய்கின்ற ஸ்தானத்தில் இருந்தால் மற்றொரு கிரகம் ஒன்று நல்ல நிலையில் இருக்கும், இல்லை எதுவும் செய்ய முடியாத நிலையில் இருக்கும். ராகு கேதுக்களை பொறுத்தவரையில் கெடு பலன்களை தரணுமா ரெண்டு பேரும் சேர்ந்து செய்வாங்க. உங்களுக்கு பாதகம் தருகின்ற ஸ்தானத்தில் அமர்ந்துட்டாங்களா தாங்க முடியாத அளவுக்கு துன்பங்கள் இருக்கும். இதுவே நற்பலன்களை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்கனாக்கா மாயை கிரகம் இல்லையா, திடீர் அதிர்ஷ்டங்களை கொடுக்கக்கூடிய ஸ்தானத்தில் மாறிடுவாங்க. மேச ராசியில் இருக்கக்கூடிய அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை தர வேண்டிய ராகு பகவான் இப்போ சனி பகவான் விரயங்களை தருவதை தடுத்து அந்த விரயங்களுக்கு உண்டான வழியும் செய்து ஓரளவுக்குத்தான் நற்பலன்களை கொடுக்க முடியும். இது ராகு கேதுக்கள். அடுத்தது குரு பகவான். குரு பகவான் தான் உங்களுக்கு இருப்பதிலேயே கெடு பலன்களை அள்ளித்தருகின்ற கிரகமாகவே மாறிவிடுவார். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா குரு பகவான் நற்பலன்களை செய்கின்ற இடங்கள் என்று சொன்னால் ராசிக்கு இரண்டு, ராசிக்கு ஐந்து, ராசிக்கு ஏழு, ஒன்பது, பதினொன்று இந்த இடங்களை தவிர்த்து மற்ற இடங்களில் குரு பகவானும் கெடு பலன்களை தருவார். இப்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மார்ச் மாதத்தில் சனி பயிற்சி, ஏப்ரல் மாதத்தில் ராகு கேது பயிற்சி, மே மாதத்தில் குரு பயிற்சி. குரு பகவான் தான் மிக மிக முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு கிரகமாகவே இருப்பார். ஏன்னு கேட்டிங்கனாக்கா, குரு பகவான் கெட்ட இடத்துக்கு வந்தாவே உடல் நலத்தில் பாதிப்பு, தொழிலில் வருமானம் இருக்காது, குடும்பத்தில் பிரச்சனை மேல் பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும், மனம் ஒரு நிலையில் இல்லாமல் பல வழியில் அலைமோதும், குழப்பங்களும் தேவையில்லாத பிரச்சனைகளும் ஒன்றின் பின் ஒன்றாக வருவதற்கு காரணம் குரு பகவான். இவ்வளோ பாதகத்தையும் ஒரு ஒண்டியே செய்திருவாரா அப்படின்ற ஒரு கேள்வி வரும். செய்வார். ஏன்னு கேட்டிங்கனாக்கா, நீங்கள் எங்கன்னா போய் ஜோதிடம் பாருங்கள், இல்லை ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி செய்கிறதுக்கு கூட நீங்கள் போயிட்டு ஜோதிடத்தை பார்த்தீங்கன்னாக்கா, குரு பலம் இல்லைங்க, கொஞ்சம் பொறுமையாக இருங்க, நாங்கள் பார்த்து சொல்கிறோம், இன்னொரு மூணு மாதம் இல்லை ஆறு மாதம் ஆகும், இல்லை அடுத்த வருஷம்தான் ஆகும். இதை அனைத்து ஜோதிடர்களும் சொல்ல நீங்கள் கேட்டிருப்பீங்க. அதற்கு காரணம், குரு பகவான் தவறான இடங்களில் இருக்கும்போது நாம் சுப நிகழ்ச்சிகளை செய்ய முடியாது. அப்படி சுபத்தன்மை வாய்ந்த குரு பகவான் மூன்றிலே மறைவது என்பது பாதகத்தை தரும். சரி, இப்போ சனியும் பாதகம், குருவும் பாதகம். குருவால் என்னென்ன பாதகம் வரும்? குரு பகவானை பொறுத்தவரையில் ஓரளவுக்கு நற்பலன்களை செய்கின்ற இடம் என்று சொன்னால் ராசிக்கு இரண்டு, ஐந்து, ஏழு, ஒன்பது, பதினொன்று சொல்லியிருக்கு இல்லையா? முற்றிலும் கெடுப்பலன்களை தருகின்ற ஸ்தானமாகவே தான் இப்போ மூன்றாம் இடத்தில் இருப்பார். குரு பகவானை பொறுத்தவரையில் மூன்று நல்லதல்ல, அடுத்தது நான்கும் நல்லதல்லன்றதுனால மிக கவனமாக இருக்க வேண்டும் அஸ்வினி நட்சத்திரம். அடுத்தது பரணி நட்சத்திரம். பரணி நட்சத்திரம் என்பது சுக்கிரணி நட்சத்திரம். சுக்கிர பகவானே இந்த நட்சத்திரத்தின் அதிபதியாக வருவார். அப்படி சுக்கிர பகவான் நட்சத்திரத்தின் அதிபதியாக வருவதினால் ஆரம்ப தசா சுக்கிரதசா. உங்களுக்கு ஏழரை சனியில் விரயச்சனி கெடுதல்களை செய்யுமா அப்படின்னா, ஏழரை சனியாகப்பட்டது சுக்கிர பகவானுக்கு சனி பகவான் நட்பு கிரகமாக இருப்பதினால் கெடு பலன்களை அவ்வளவு கொடுப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்காது. ஆனால் உங்களுக்கு இப்போ நடந்துக்கிட்டு இருக்கக்கூடிய தசா நல்லா இருக்கான்னு பாருங்கள்.
அந்த தசா வலிமையாக இருந்தால் இந்த விரய சனியாகப்பட்டது பெரிதளவு கெடு பலன்களை தராது. அப்போது குரு பகவான் பாதகமான இடத்துக்கு போகிறாரு, அது பரவாயில்லையான்னு கேட்கும்போது எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் எந்த ராசியாக இருந்தாலும் குரு கெட்டால் எல்லாம் தடை. குரு கெட்டால் பொருளாதாரத்தில் வீழ்ச்சி. குரு கெட்ட இடங்களில் இருந்தால் கெடு பலன்களை தடுக்க முடியாது, தவிர்க்க முடியாது. ஆனால் யோக தசாக்கள் நடந்தால் குரு பகவானாலும் உங்களுக்கு கெடு பலன்களை தர முடியாது. இப்போ பரணி நட்சத்திரமான நீங்கள் பார்க்க வேண்டியது எதுன்னு கேட்டிங்கன்னாக்கா, ஒரு பக்கம் ஏழரை சனி, அதில் விரயச்சனி, இன்னொரு பக்கம் குரு பகவான் மூன்றிலே மறைவது. மூன்றாம் இடத்தில் மறையும் போது பாதகங்களை தடுக்க முடியாது. தசா நல்லா இருக்கான்னு பாருங்க. அந்த தசா மட்டும் உங்களுக்கு நல்லா இருந்தால் பெரிதளவு பாதகம் என்பதை உங்களால் சந்திக்க முடியாது. ஏன்னு கேட்டிங்கனாக்கா, அசுர குரு என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவானின் நட்சத்திரமாக இருப்பதினால் உங்களால் தாக்கு பிடிக்க முடியும் ஓரளவுக்கு. தசா நல்லா இருந்தால் பெரிதளவு கஷ்டமே இருக்காது, முழுமையாக நம்பலாம். அடுத்தது கிருத்திகை நட்சத்திரம் முதல் பாதம். இந்த நட்சத்திரம் சூரிய பகவானின் நட்சத்திரம். சூரிய பகவானின் நட்சத்திரத்திற்கு கட்டாயமாக சனி பகவான் பாதகத்தை செய்வார். காரணம் கிரக பகை. சூரிய பகவான் சந்திர பகவான் என்று சொன்னாலே சனி ராகு கேதுக்கள் அவர்களுக்கு கொடுக்கின்ற தண்டனை மற்ற நட்சத்திரங்களை விட அளவுக்கு அதிகமாக தான் இருக்கும். ஏன் இவர்கள் இப்படி இருக்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா, கிரக பகை ஒரு பக்கம் இருந்தாலும் சூரியனுக்கு பகையாக வருவது சனி, இதே சூரியனுக்கு பகையாக வருவது ராகு கேது. அப்படி இருக்கும்போது பகை கிரகங்களில் சனி பகவான் வலிமை வாய்ந்தவர். அப்படி இருக்கும்போது சனி பகவான் கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு சற்று தொல்லைகளை அதிகமாக கொடுத்தாலும் ராகு பகவான் கட்டாயமாக நன்மையை செய்வார். ஏன்னு கேட்டிங்கனாக்கா, இருக்கின்ற ஸ்தானத்திலிருந்து அவர்கள் கொடுக்கின்ற பலன்களை யாராலையும் தடுக்க முடியாது. உபஜயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மிகவும் உயர்ந்த ஸ்தானத்தில் ராகு பகவான் அமருவது தான். ராகு பகவான் எவ்வளோ நாளைக்கு இருப்பார்? ஒன்றரை வருஷம் இருப்பார். அது வரையில் சனி பகவான் உங்களுக்கு பாதகத்தை தர முடியாது, தந்தாலும் உங்களால் தாங்க முடியும். ஆனால் இந்த கிருத்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு நட்பு கிரகமாக வரக்கூடிய குரு பகவான் மூன்றிலே மறைவது தான் மிக கவனமாக இருக்கணும். ஏன்னு கேட்டிங்கனாக்கா, கிரகங்களுடைய உறவு தான் உங்களுடைய வாழ்க்கையில் தினம் தினமும் அது பயணமாக உங்களை கொண்டு செல்லும். அப்படி இருக்கும்போது நட்பு கிரகம் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் மூன்றிலே மறையும் போது ஒரு எதிர்பாராத நஷ்டங்களோ இல்லை கஷ்டங்களோ இல்லை சில இழப்புக்களோ பொருளாதார இழப்புக்களோ சந்திக்கக்கூடிய சூழ்நிலையாக இருக்கும். குரு பகவான் மூன்றிலே இருக்கும்போது சனி பகவானும் தவறான இடத்தில் இருக்கிறார். குரு பகவான் மூன்றாம் இடத்திலிருந்து மாறியதும் நல்லது நடக்குமான்னு கேட்டிங்கனாக்கா, நான்காம் இடமும் பாதகமாக இருப்பதினால்தான் இவ்வளவு உங்களுக்கு விளக்கமாக சொல்லுகின்ற பலன்களாக இருக்கும். மூன்றாம் இடத்திலிருந்து மாறினாலும் சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்காம் இடத்திலும் பாதகத்தை தான் தருவார். சரி, பாதகத்தை தரட்டும், அதிலிருந்து மீண்டு வர வழியே இல்லையா? இருக்கு. அது முதல் பரிகாரம், முதல் வழி என்பது உங்களுடைய சொந்த ஜாதகத்தை நீங்கள் பார்ப்பது. அதில் வலிமையான தசா நடந்தால் உங்களுக்கு இந்த பிரச்சனையாகப்பட்டது சில பிரச்சனைகளாக மட்டும்தான் போயிடும். இப்போ கிருத்திகை நட்சத்திரம்னா பாருங்கள், ஆரம்ப தசா சூரிய தசா, அதற்கு பிறகு சந்திர தசா, செவ்வாய் தசா, ராகு தசா, குரு தசா, இப்படி தசாக்கள் அது முடிந்தவுடன் இன்னொன்று ஆரம்பித்து அதனுடைய வழியை உங்களுக்கு நடத்தி செல்லும். அந்த வகையில் தசா நல்லா இருந்தால் குரு பகவான் மூன்றிலே இருக்கும்போது சிறு பாதகத்தை செய்வார், பெரிதளவு உங்களுக்கு கெடு பலன்களை தந்துவிட முடியாது. அப்படி தசாவும் சரியில்லாமல் போனால் இதற்கு பரிகாரமாக நீங்கள் செய்ய வேண்டியது, நீங்கள் குரு பகவான் தவறான நேரத்தில் இருக்கிறாரு, நீங்கள் வியாழக்கிழமை தோறும் குரு தட்சிணாமூர்த்தியை வணங்கணும். சனி பகவான் விரயச்சனியாக இருப்பதினால் சனிக்கிழமை தோறும் நவகிரகத்தில் வலம் வந்து சனி பகவானை மனம் உருகி வேண்டி வருவது, குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, இதை செய்து வந்தாலே பாதகங்கள் குறையும், நற்பலன்கள் நடக்கும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.